மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. பாரம்பரிய முறையில் ஜோதிடம் கற்றுக்கொண்டு இன்று ஒவ்வொரு ஜோதிடர்களும் பஞ்சாங்கம் என்பது மிகப்பெரிய முக்கியம். அதுவே ஒவ்வொரு ஜோதிடனின் சொத்துக்கள். இப்படிப்பட்ட பஞ்சாங்கத்தை துல்லியமாக கணித்து உலக நாடு வியந்து பார்க்கக்கூடிய பஞ்சாங்கம் ஸ்ரீ சீனிவாசா பஞ்சாங்கம் மற்றும் ஜோதிடர்களுக்கு எளிமையான முறையில் பார்த்தவுடன் நேரங்களை குறித்து கொடுக்கும் முதல் முறையான சிறப்பான சுபமுகூர்த்த பஞ்சாங்கம் எழுதியவர் ஆவார். இன்றும் பல ஜோதிடர்கள், பல வளர்ந்து வரும் ஜோதிட மாணவர்கள், ஏன் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தில் பயிற்சி எடுத்துக்கொண்ட அனைத்து மாணவர்களும் ஐயாவின் பஞ்சாங்கமே தொடர்ந்து பின்பற்றி வெற்றி அடைந்துள்ளார்கள். இப்படிப்பட்ட பஞ்சாங்க நிபுணர் திருப்பதி தேவஸ்தானத்திலும் தொடர்ந்து பஞ்சாங்கம் எழுதி ஆன்மீக வளர்ச்சியும் ஜோதிட வளர்ச்சிக்கும் நமது தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். உயர்திரு டாக்டர் NARANARAYANAN ஐயா அவர்களுக்கு ஜோதிடக்கலையின் பொக்கிஷம் என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.